அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுகிற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்ககிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும், சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும், மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க. மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 26ஆம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாரார். மார்ச் 17ஆம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாரார். இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், ஹஸ்தம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், சித்திரை 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது கன்னிராசி. கன்னிராசிக்கு அதிபதி புதன் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கன்னிராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல உங்க ராசி அதிபதியான புதன் பகவான் ருணரோக சத்துருஸ்தானம், கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய பாவகமான 6ஆம் பாவகத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு 6ஆம் பாவகத்துல இருக்கும் புதன் பகவான் பெயர்ச்சியாகி ராகுவோட சேர்க்கை பெற்று களத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய போறார். அங்க நீச்சமாக போறார். இந்த மாத இறுதியில களத்திரஸ்தானத்திலிருந்து பெயர்ச்சியாகி மேஷ வீடான அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். உங்க ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த மாதத்துல நீங்க எந்த விஷயம் புதுசா செய்யறதா இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு செய்யணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா உங்க ராசிநாதன் ராகுவோட சேர்க்கை பெற்று நீச்சமாயும் இருக்க போறார். அதனால ஏதாவது ஒரு வகையில சில தொந்தரவுகள் உண்டாகலாம். குறிப்பா ராகு சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால உங்களுடைய எண்ணத்தினால உங்க செயல்களால பிரம்மாண்டமான அமைப்பை உண்டாக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்னால சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். ஏன்னா ராகு பிரம்மாண்டத்துக்கு காரகன். அவரோட உங்க ராசி அதிபதி சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால எதையுமே பெருசா செய்யணும், ஏதாவது பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு யோசிச்சு சில சிக்கல்கள்ல மாட்டி விட்டுருவார். அதனால எதையுமே யோசிச்சு செய்யணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
புதிய விஷயம் செய்யறீங்கன்னா அது சார்ந்த வல்லுநர்கள் கிட்ட, நிபுணர்கள் கிட்ட ஆலோசனை பெற்று எந்த விஷயத்தையும் நீங்க செய்யறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு. பெரியவங்க கிட்ட ஆலோசனை கேட்கறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எதுலையுமே நல்லது. ராசி அதிபதி பலமிழந்த நிலையில நீச்சமா இருக்கும் காரணத்தினால எது செய்யறதா இருந்தாலுமே சரி கூடுதல் கவனம், யோசனை, நிதானம் தேவைப்படும். உங்க மனசுலையும் சில நேரத்துல எதிர்மறை எண்ணங்கள் தோன்ற வாய்ப்பு இருக்கு. ஆனா எதுவா இருந்தாலுமே பாசிட்டிவா யோசிக்க முயற்சி செய்யுங்க. அடுத்து தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தை தனகாரகனான குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா சமசப்தம பார்வையா பார்க்கிறார். அப்போ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். தனம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா அஷ்டமஸ்தானத்திலிருந்து குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால வரவேண்டிய பணம் உங்களுக்கு திடீர்னு கிடைக்கும். ஒரு சிலர் பணம் கொடுத்து லாக்கா இருந்துச்சு, ரொம்ப நாளா வரவேண்டி இருந்தோம், அது வராமலே இருந்தது, தடங்கல்கள்ல இருந்ததுங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல எதிர்பார்க்காம திடீர்னு உங்க பணம் உங்க கைக்கு வந்து சேருவதற்கான அமைப்புகளை உண்டாக்கும். இதுவரைக்கும் உங்க பேச்சை யாரும் கேட்கலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உங்க பேச்சை குடும்பத்தினரும் சரி, அதே மாதிரி வெளியிடத்துலையும் சரி, நீங்க சொன்னா கரெக்டா இருக்கும், நீங்க சொல்றது சரி அப்படின்னு உங்க பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. உங்க பேச்சு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். திடீர் சுபகாரியங்கள் குடும்பத்துல செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கு. முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ உங்க மனசுல சில தொந்தரவுகள், அதாவது தைரிய வீரிய ஸ்தானம் மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானம். அப்போ உங்க தைரிய வீரியத்துல சில தொந்தரவுகள் உண்டாகலாம். உங்க மன தைரியம் கொஞ்சம் குறையலாம், அல்லது நீங்க எடுக்கும் முயற்சிகளில் சிறு சிறு தடங்கல்கள் உண்டாக்குவார் சனி பகவான். எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், செஞ்சுக்கலாம், நம்மளால முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட சில மன தடுமாற்றம் இந்த காலகட்டத்துல உண்டாகலாம். எதுவா இருந்தாலும் சரி பார்த்துக்கலாம், நம்மளால முடியும் அப்படிங்கிற ஒரு நேர்மறை எண்ணத்தை வளர்த்துக்க பாருங்க இந்த காலகட்டத்துல. முக்கியமான விஷயம் மூன்றாம் பாவகம் ஜாமீன் கையெழுத்து சார்ந்த பாவகம். அப்போ இந்த சனி பகவான் மூன்றாம் பாவகத்தை பார்க்கும் காரணத்தினால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயத்துல தலையிடக்கூடாதுங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க. ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களையும் இந்த காலகட்டத்துல கவனமா இருக்கணும். டாக்குமெண்ட்டுக்கு காரகனான அந்த புதன் பகவான் கலத்திரஸ்தானத்துல நீச்சமாய் இருக்க போறார். அதனால எந்த விஷயமா இருந்தாலும், டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும், ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, கையெழுத்து சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, கூடுதல் கவனமா இருந்துக்கணும். வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி மனை சொத்து சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருந்துக்கணும் இந்த காலகட்டத்துல. டாக்குமெண்ட் குறிப்பா பர்ஃபெக்டா இருக்காங்கிறத ஒரு முறைக்கு இருமுறை நல்லா செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க இடத்தை வாங்குறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அடுத்து சுகத்தாயார் ஸ்தானமான நான்காம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போ நீண்ட காலமா விற்பனையாகாத சொத்துக்களெல்லாம் கூட ஒரு சிலருக்கு திடீர்னு விற்பனையாகிறதுக்கு உண்டான அமைப்புகளை உண்டாக்கும். ஒரு சிலர் விவசாயம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வித்தியாசமான அணுகுமுறையினால ஸ்ட்ராட்டஜி பிளானோட புதிய நுட்பத்தோட அணுகி இந்த மாதத்துல நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். புதிய தொழில்நுட்பத்தை புகுத்தக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். அது மூலமா லாபம் அதிகரிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். தாய் மூலமா அனுகூலங்கள் மேன்மைகள் உண்டாகும். இதுவரைக்கும் தாய் சார்ந்த விஷயங்கள்ல, தாய் வர்க்கம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் இது எல்லாமே விலகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். அடுத்து பஞ்சமஸ்தானம், காதல் ஸ்தானம், குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்திருக்காங்க. தனஸ்தானாதிபதி பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். உங்க அஷ்டமாதிபதியும் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ இந்த காலகட்டத்துல பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல செல்லக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. கன்னி ராசி மற்றும் கன்னி லக்னக்காரங்களுக்கு மனசளவுல சில தொந்தரவுகளை உண்டாக்கக்கூடிய கிரகம் யாருன்னா அது செவ்வாய் பகவான். அஷ்டமாதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் உச்ச பலத்தோட ஐந்தாம் இடத்துல இருக்கார். அப்போ கோபம், ஆக்ரோஷம், ஏதோ ஒரு வகையில சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா சகோதர காரகன் அந்த செவ்வாய் உச்சமடைஞ்சு அஷ்டமாதிபதி உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால சகோதர வகையிலுமே அனுசரணையோட நடந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஏன்னா சகோதர உறவுகளோட ஏதாவது சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்குள்ள நீங்க போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. சகோதர உறவினர்களோட அனுசரணையோட நடந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல சனி பகவான் சூரியனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இருவரும் ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள். ஆறாம் இடம் வலுப்பெற்றிருக்கு. சனி பகவான் இங்க ஆட்சி பலம், ஆறாம் இடம் வலுத்திருக்கு. கூட சூரியன் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால எதிரிகள் தொல்லை நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும். இடையூறுங்கிறது வேலையிலையும் சரி அல்லது தொழில் சார்ந்த விஷயத்திலையோ ஏதாவது ஒரு இடையூறு உங்களுக்கு இருக்கும். ஆனாலுமே அதை சமாளிக்கும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறுல வலிமை பெற்றிருக்கார். அப்போ எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வலிமை உங்களுக்கு இருக்கும். சூரியன் சனி சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால தந்தை சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். குறிப்பா பாகப்பிரிவினை, சொத்து சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி தந்தை வழியில ஏதாவது மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால இது மாதிரியான விஷயங்கள்ல கவனமா இருந்துக்கிறது, பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தந்தையோடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கூடுதல் கவனத்தோட இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அடுத்து கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். சர்ப்ப கிரகமான ராகு, அந்நிய கிரகமான ராகு கலத்தரஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்லணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. குறிப்பா அந்நிய கிரகம் ராகு அங்க இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ, ஆனா அந்நிய நபர்கள் மூலமா, மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா, மூன்றாம் நபருடைய குறுக்கீடு காரணமா உங்க குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் குடும்ப விஷயங்கள்ல அந்நிய நபர்களுடைய தலையிட்டா, மூன்றாம் நபர்களுடைய தலையிட்ட அனுமதிக்காம தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. நீங்களும் மற்றவங்களுடைய குடும்ப விஷயங்கள்ல தலையிடாம இருந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி கூட்டாளிகள் ஸ்தானமும் இந்த ஏழாம் இடம் தான். அப்போ
கூட்டாளிகளுக்குள்ளேயும் கூட்டு தொழில் செய்கிறவங்களும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனித்து யோசித்து பேசணும். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும். எதுலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு நண்பர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா புதனும் அங்கே நீச்சம் அடைஞ்சு ராகு சேர்க்கையும் பெற்றிருக்கும் காரணத்தினால, அதே மாதிரி அந்த ஏழாம் இடத்து அதிபதியும் போய் அஷ்டமத்தில் குரு பகவான் மறைஞ்சிருக்கும் காரணத்தினால நண்பர்கள் வகையிலையும் குட்டி குட்டி மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. காதல் சார்ந்த விஷயத்திலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தினால நீங்க யோசிச்சு பேசணும், கவனமா இருந்துக்கணும். அடுத்து அஷ்டமத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல அமர்ந்து பலப்படுத்துறார், சுபத்துவம் அடைய வைக்கிறார். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்களை இந்த குரு பகவான் உங்களுக்கு உண்டாக்குவார். வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்குவார். அப்போ யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அதற்குண்டான முயற்சியை நீங்க எடுக்கும்போது நிச்சயமா இந்த மாதத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் உண்டாக்கும். அதே மாதிரி 12ஆம் இடத்தை சிம்மமனைய தன்னுடைய பஞ்சம பார்வையா குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால வெளிநாடு சார்ந்த விஷயம், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில் செய்யறவங்க, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சாதகமாக இருக்கும். அந்நிய மதத்தின் மூலமாகவும் அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். District to district, state to state மாறணும்னு நினைக்கக்கூடிய அத்தனை கன்னிராசி அன்பர்களுக்கும் நல்ல அனுகூல மேன்மை காணக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். பாக்கியாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும் காரணத்தினால ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்க, கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கவங்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கும். புதிய கண்டுபிடிப்புகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அது மூலமா புகழ் காணக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உண்டாகும். யாத்திரைகள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், திடீர் யாத்திரைகள் ஒரு சிலர் செல்வீங்க. இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு, குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு எல்லாம் கொடுக்கும்.
10ஆம் அதிபதியான புதன் பகவான் மார்ச் 7ஆம் தேதிக்கு பிறகு ராகுவோட இணைந்து நீச்சமாக இருக்கும் காரணத்தினாலையும் மாத பிற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்துல வந்தமரும் காரணத்தினாலையும் வேலையில சின்ன சின்ன இடையூறுகள் உண்டாகும். சக ஊழியர்களை அனுசரித்து செல்லணும். அதே மாதிரி தொழில் வகையிலையும் சில சரிவுகள் உண்டாகாம பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் திடீர்னு கோபத்தினால, ஆக்ரோஷத்தினால எனக்கு இந்த வேலை வேண்டான்னு கோபப்பட்டு ரிசைன் பண்ணுற மாதிரியான அமைப்புகளை எல்லாம் உண்டாக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் சரி அனுசரித்து செல்வதும், வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேடுறதை அதையெல்லாம் தவிர்த்துக்கோங்க. அப்படியே வேலை மாறணும்னா இன்னொரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இருக்கும் வேலையை விடுறது தான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னு பார்த்தா, ராகு பகவான் கலத்திரஸ்தானத்துல அமர்ந்திருக்கும் காரணத்தினால ராகுவுக்கு அதிதேவதையான துர்க்கை அம்மனை செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி சிவப்பு நிற மலர் சூட்டி குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யறது மூலமா ராகுவனால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.